Yogi snacks box 27. இது சண்டே மார்னிங் எடுத்த வீடியோ. அதிகாலையில் 4:30 மணிக்கெலாம் வந்து எந்திரிச்சாச்சு. எதுக்காக அப்படின்னா சிலம்பம் வந்து yogi வந்து tournament வந்து போகிறான். அதனால ஃபர்ஸ்ட் டைம் வந்து tournament, போன தடவை போனது ரெக்கார்டு. ஸோ வந்து இந்த தடவை வந்து கப்பெல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து கிளம்புனா. காலையில் 6 மணிக்கெலாம் வேன் வந்துடும்னு மாஸ்டர் சொல்லிட்டாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் டிஃபன் மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி கொண்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. டிஃபனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 சாய்ஸ் கொடுத்துருந்தேன். ஒன்று சப்பாத்தி ரோல், இன்னொன்று வந்து பிரெட்டுன்னு சொன்னேன். ஸோ பிரெட்டு ஜாமே பெட்டர்மா, எனக்கு சப்பாத்தி வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னான். ஸோ நார்மலாகவே yogi வந்து சப்பாத்தி வந்து அவ்வளோவா விரும்பி சாப்பிட மாட்டான். அதனால வந்து பார்த்தீங்கன்னா பிரெட்டு டோஸ்ட் பண்ணி ஜாம் வச்சு கொடுத்தாச்சு. ஸோ எங்கேயாவது வெளியே போகும்போது குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் பசி வந்து கட்டும் அப்படிங்கிற மாதிரி நான் இதுவும் அந்த குட்டி குட்டி பன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அதையும் வந்து பார்த்தீங்கன்னா அதையும் வந்து ரெண்டாக கட் பண்ணி உள்ளே வந்து ஜாம் வச்சு கொடுத்தேன். அதுக்கப்புறம் வந்து இந்த ரிங்கு மாதிரி இருக்கும் காராச்சோ மாதிரி, அது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொடுத்துருந்தேன். ஆனால் அதை சாப்பிடவே இல்லை. ரெண்டுமே வந்து இந்த பன்னும் ப்ரெட்டும் மட்டும் தான் வந்து சாப்பிட்ருந்தான். ஃபர்ஸ்ட் டைம் வந்து yogi தனியாக வந்து tournament வந்து கிளம்புறான் மாஸ்டர் கூட மட்டும். எப்போவுமே வந்து நாங்கள் தான் வந்து கூட போவோம் எல்லாத்துக்குமே. ஸோ இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து சொன்னேன், இருக்க இருக்க பெரிய பிள்ளை நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோம். அதே மாதிரி வந்து அவங்க அப்பா கூட கொஞ்சம் தயங்கினாரு, கார் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சுவாமி மலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா கும்பகோணத்து பக்கத்தில் சுவாமி மலையில தான் tournament டு. ஸோ அப்படியே முருகனையும் பார்க்கலான்னாங்க. ஆனால் நம்ம எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை கூட போனோம்னா அதுவே பழகிரும், அப்புறம் மற்றவங்க கூட மிங்கிள் ஆகிறது கஷ்டமாயிரும்னு சொல்லிட்டு அவனை வந்து நான் வேன் இருந்ததை தனியாக தான் அனுப்பிச்சு விட்டேன். ஸ்நாக்ஸு, வாட்டர் பாட்டில் எல்லாமே கொடுத்து அனுப்பிச்சு விட்டேன். அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்டோட அம்மா வந்து அப்பப்போ அப்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க, ஃபோட்டோஸ்லாம் அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க மற்றவங்க நம்ம 90s கிட்ஸ்லாம் தெரியும், நம்ம மற்ற ஃப்ரெண்டோட அம்மாவையும் அம்மான்னு தான் கூப்பிடுவோம். ஸோ இப்போல்லாம் வந்து ஆன்ட்டி ஆன்ட்டிங்கிறாங்க, அப்போல்லாம் அம்மான்னு தான் கூப்பிடுவோம். ஸோ அவங்க வந்து ரொம்ப வந்து கேர் எடுத்து பார்த்துக்கிட்டாங்க. அவங்களுக்கும் thanks சொல்லிக்கிறேன் இந்த வீடியோ மூலமாக. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் சொன்னாங்க, yogi வந்து ரொம்ப சமத்தா இருந்தான், ரொம்ப வந்து சேட்டை பண்ணல, ஆனால் நல்லா என்ஜாய் பண்ணான், எல்லாத்து கூடயும் நல்லா டான்ஸ்லாம் ஆடிக்கிட்டு வந்தான்னு சொன்னாங்க. அது சொல்லும் போது எனக்கும் சந்தோஷமா இருந்துச்சு. yogi வந்து பார்த்தீங்கன்னா என்ன ப்ரைஸ் வாங்கியிருக்கான் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் ஷார்ட்ஸில் வந்து சொல்கிறேன். உங்கள் குழந்தைங்க எந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டியில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத comment செக்ஷனில் சொல்லுங்கள். மேபி எனக்கும் வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.